அவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. கஷ்டம் என்ன இந்த வெயிலுக்குள்ளால இந்த நெல்லை காய போட்டு வள்ளுற.
வெயிலில் தான் காயப்படணும், மழை பெய்கிற டைமில் போடல.
நீங்க இப்படி கிண்டி கிண்டி கேள்வி கேட்க கூடாது. ஹலோ நண்பர்களே, இப்ப என்ன விஷயம்னு சொன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு கால் அடிச்சிருந்தாரு நான் வீட்டில் இருக்கும் போது, அம்ரூஸ் வாங்க வெளியில வாங்க இங்கே போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ என்ன காருக்குள்ள தூக்கி போட்டுட்டு இங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. எங்கன்னு சொல்லி எனக்கு என்ன தெரியாது. ஒவ்வொரு முறையும் பயணம் செய்யும் போது நாங்கள் இங்கே தான் போகிறோம்னு சொல்லி ஒரு பிளானோட போவோம். ஒவ்வொரு வீடியோ எடுக்கும் போதும் பிளானோட தான் நாங்கள் வீடியோ எடுக்க போவோம். ஸோ இன்றைக்கு வந்து எனக்கே தெரியாது நாங்கள் எங்கே போகிறோம், உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்ட்டு, எங்கே போவோம் போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கேட்டதுக்கு சொல்லியிருந்தாங்க நீங்கள் அமைதியாக வாங்க நான் போவோம் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு காட்டு ஏரியாவுக்குள்ள வந்து ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது வந்து இந்த இடத்துல பேரும் கூட எனக்கு தெரியாது எங்க இருக்குதுன்னு சொல்லி. ஸோ என்னதான் அப்படி நடக்க போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்க நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து மறக்காம தமிழ் பெர்லின் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசா ஒருத்தர் நம்மளோட வீடியோல வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவரும் ஒரு ஸ்பெஷலான ஒருத்தர் தான். அவரை நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர் சொல்றாரு கடும் ஸ்பெஷல், நான் இந்த வீடியோக்குள்ள வாரதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நான் அவர்கிட்ட கொடுத்து கொள்றேன், நீங்க அவரை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
இந்த வீடியோவில் வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லலை. இந்த வீடியோவில் வாரது இந்த வீடியோவுக்கு இந்த வீடியோ இந்த வீடியோவுக்கு நானே பெரிய மார்க்கெட்டிங்னு சொன்னேன் உங்களுக்கு.
ஏ அப்படியெல்லாம் போய் சொல்லக்கூடாது, நான் சொன்னேதான் உண்மை. ஆஹ் மார்க்கெட்டிங் அப்படி என்ன மார்க்கெட்டிங்னு சொல்லி சொல்லுங்க பாப்போம்.
அதாவது இந்த மூஞ்ச வந்து நிறைய பேர் பார்த்தாங்கண்டா இவருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரும், நிறைய லைக்ஸ் வரும், மில்லியன் கணக்கில் வியூஸ் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு.
வரும், அது எனக்கு ஒரு வகையில நல்லதுதான். உம் அப்படியே வந்த உண்மையிலே நீங்க கொடுத்து வச்சவர் தான்.
நான் கொடுத்து வைக்கல, நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
நீங்க கொடுத்து வச்சவர், நான் லக்கு, அப்படித்தானே?
ஓ
ம்
ஓகே.
நீங்களும் அமைதியா வாரீங்க. இவங்க தான் என்னுடைய ரெண்டு ஃப்ரெண்டு மாருங்க, தான் நான் சொல்லியிருந்தேன். இவங்க தான் இப்ப என்ன கூட்டிட்டு போறாங்க. எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. சோ அடுத்த கட்டத்தை போயிட்டு பார்க்கலாம், அவங்க எங்க கூட்டிட்டு போறாங்க, இப்ப நாங்க என்ன செய்ய போறோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிளானோட தான் நாங்க வெளிக்கிடுவோம். இன்னைக்கு வந்து எந்த பிளானும் இல்லாம இந்த வீடியோவை ஆரம்பிச்சிருக்கிறோம். சோ எந்த கட்டத்துல போயிட்டு முடியுதுன்னு சொல்லி பார்ப்போம்.
அதாவது நாங்க போற டைம் பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து லஞ்ச் டைம்ல எல்லாரும் சாப்பிட்டு ஊர் சனமெல்லாம் தூங்கிட்டு இருக்கிற டைம்.
உம்
இதுக்குள்ள ஊருக்குள்ளேயும் போயிட்டு ரெண்டு மூணு பேரோட பேசணுமா? அப்ப எப்படி அவங்கள ஊட்ட தட்டி பேசுறதா, இல்லாட்டி இளையராஜாட பாட்டொண்ட எடுத்துருவோமா?
ஆனா இந்த ஏரியாவை பார்த்தா சிங்கள மக்கள் இருக்கிற மாதிரி விளங்குது.
ஊர் சனம் தூங்கிருச்சு.
சிங்கள மக்களோட பேசுறேன்னு சொன்னா எனக்கு சிங்களம் தெரியாது. அதுக்கு தானே நீங்க இருக்கிறீங்க என்ன?
அதுக்கு நீங்க படிக்கணும். நீங்க ஸ்ரீலங்காவுல பிறந்துட்டு சிங்களம் தெரியாதுன்னு உங்களுக்கு சொல்ல இயலாது.
சிங்களம் இந்த வார்த்தைக்காகவானே நான் சிங்களம் படிச்சே ஆகணும்.
ஓ
நீங்க இவ்வளவு மக்களுக்கு முன்னாடி இப்படி சொல்லிட்டீங்களே, அதான் கவலையா இருக்கு.
ஓ எஸ்
சோ உங்களுக்கு சிங்களம் தெரியும் என்று சொல்லி நீங்கள் ஆஹ் கொஞ்சம் இது செய்றீங்க என்ன, நம்மளுக்கு சிங்களம் தெரியாதுன்னு சொல்லி சொல்லி காட்டுறீங்க சொல்லாம.
ஓ ஓ இனி தெரிஞ்ச நான் தெரிஞ்ச எனக்கு அந்த ஆணவம் இருக்கத்தானே வேணும். தெரியாத நீங்க படிங்க.
உம் உங்களுக்காக வேண்டி நான் சிங்களம் கற்றுக்கொள்றேன் கட்டாயம்.
அப்ப
நீங்க இங்க நம்மளோட சார் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
என்னென்று
டிரைவர் டிரைவர் டிரைவர்
ஓ சார் டிரைவர் எல்லாம் தான். ஓகே ஓகே, எனக்கு காரோட தெரியும் தான்.
டிரைவர்
நான் கேட்டேன், நான் கொஞ்சம் தூரம் நான் டிரைவ் பண்றேன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார், இந்த ரோடு வந்து உங்களுக்கு புதுசா இருக்குது, ஸோ நீங்க அமைதியா வந்து அமைதியா இருந்தீங்கன்னு சொன்ன போது நானே டிரைவ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
வீடியோ எடுக்க தான் வந்தேன். இல்லை, நாங்கள் வந்து வீடியோ எடுக்க தான் வந்தேன், உசுர பணைய வைக்க வரல. அதை சுற்றி நீங்கள் டிரைவ் பண்ண வானாண்டு.
இல்ல இல்ல நான் என்ன இல்ல இப்ப நீங்க உங்களுக்கு குறிக்கிற திறமையை நீங்க சொல்லி காட்டுற மாதிரி என்னுடைய திறமையை நான் சொல்லி காட்ட தானே வேணும். எனக்கும் டிராவல் டிராவல் ஓ இல்ல அது இப்ப மக்களுக்கும் தெரியும் எனக்கு டிரைவிங் தெரியும்னு சொல்லி.
உங்களோட திறமையை நீங்கள் சொல்லி காட்டப்படாது, செஞ்சு காட்டணும். எப்படி தெரியும்?
ஆனா நான் பெருமைக்காக வேண்டி நான் டிரைவிங் பண்ணி காட்டுறது இல்லை.
ஓடி காட்டினீங்களா? எப்படி தெரியும்? நீங்கள் ஓடி காட்டினீங்களா?
ஒரு சில வீடியோக்களை நான் பதிவிறக்கம் செஞ்சிருக்கிறேன், அவங்க பார்த்தாங்களோ தெரியாது. நீங்க இப்படி கிண்டி கிண்டி கேள்வி கேட்கக்கூடாது.
எங்க எங்க மாதிரி வச்சிருக்கீங்க?
பதிவிறக்கம் செஞ்சீங்களா?
ஓ பதிவிறக்கம்
எங்க நீங்க செஞ்ச பதிவிறக்கத்தை பார்ப்போம். சரியா?
அது அது வந்து ஒரு காலத்துல போட்டதப்பா. அதெல்லாம் அதை அதெல்லாம் நீங்க கிண்டக்கூடாது.
எங்க ஒரு காலத்துல ஒரு காலத்துல நீங்க போட்டீங்களா?
விஷயத்துக்கு வருவோம், நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். ஆ ஓ அது ஒரு காலத்துல போட்டது.
ஒரு காலத்துல போட்டீங்களா நீங்க?
அது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு கிடக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ எல்லாம் இப்ப பெருசா முன்னுக்கு வராது. அது அந்த டைம்ல அப்ப நாங்க ஃபேமஸ் இல்ல. இப்ப நாங்க அந்த ஒரு ஃபேமஸான ஆக்கலான இப்ப பழைய வீடியோக்கள்லாம் வந்து இப்ப முன்னுக்கு வராது.
இப்ப இல்ல, இப்ப இல்ல, இந்த வீடியோக்கு பிறகு, இந்த இந்த நான் வந்ததுக்கு பிறகு நீங்க எப்படி ஃபேமஸ் ஆக போறீங்கன்றதை பார்க்க தான் போறீங்க.
ஆஹா, நல்லா அறுத்தறுத்து விடுறீங்களே, நல்ல பாயிண்ட் ஒன்றை பிடிச்சி. சரி பாப்போம். அப்படி இன்றைக்கு இந்த இந்த வீடியோ இந்த வீடியோஸ் வந்து என்ன மாதிரி போப்போம்னு சொல்லி நாங்கள் பார்க்க பார்க்க போறோம்.
இந்த வீடியோ
இப்போ நாங்கள் வந்து ஒரு பிளேஸில் வந்து நிற்கிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நீ கூட்டிகிட்டு வந்துட்டீங்க.
ஓகே,
இந்த இடம் வந்து மூலம் எந்த இடம் வந்து மூலம் எனக்கு தெரியப்படுத்துங்க.
இது வந்து
ஆனால் உண்மையில இந்த இடம் பார்க்க நல்லா இருக்குது, பிடிச்சிருக்குது. ஸோ எனக்கு வந்து இப்போ இந்த இடம் நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்?
ஒரு சிறிய கடை உண்டு. கடை வந்து மூடி தான் இருக்கு. அநேகமாக ஈவினிங் தான் திறப்பாங்க போல என்ன இந்த கடை.
ஓ ஆனால் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து டீ பராட்டா அந்த மாதிரிலாம் சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஸோ குழுகுலன்ற காத்தோட ஸோ காடுகள் சூழ்ந்த இடத்துக்குள்ள ஒரு மண் மண்ணால் மழுவுன ஒரு கடை உண்டு. இந்த சைட்லேயே அழகான மண் வீடு ஒன்று இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது அந்த வீடும்.
ஸோ இந்த இடம் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுராதபுர மாவட்டத்தில் பொறவப்பத்தான என்ற ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அந்த ஊருக்கு போகிற வழி ட்ரிங்கோ, அதாவது புல்மூட்டையிலிருந்து பொறவப்பத்தானைக்கு போகிற வழியில தான் நாங்கள் இடையில தான் நாங்கள் நிற்கிறோம்.
திரிகைக்குள்ளால வந்து வர வழி என்ன?
இந்த இடத்துல இப்படியே கொஞ்சம் தூரம் போகிற நேரம் ஒரு கிராமம் ஒன்று வரும். அந்த கிராமத்தில் வந்து என்னென்ன நடக்குது, மற்ற கிராமங்களோட ஒப்பிடுற நேரம் இந்த கிராமம் வந்து எப்படி வித்தியாசப்படுது, அது சம்பந்தமாக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த கிராமத்துக்குள்ளே என்டர் ஆகிட்டோம். இந்த கிராமத்துல பேர் என்னன்னு சொன்னால் கோமரங்கடவலை. கோமரங்கடவலை என்று சொல்கிற ஒரு ஊரில் தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். ஏரியாவுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல இருந்து ஸோ ரொம்ப ஹீட்டாக இருக்குது, ஹொட்டாக இருக்குது. அதனால் ஒரு கூழ்பானம் ஒன்று அருந்தி கொண்டிருக்கிறோம்.
உங்களுக்கு இந்த பயணம் என்ன சொல்லுது?
ரொம்ப ஹீட்ஃபுல்லாக இருக்குது.
இந்தாங்க சோடா. சரி, இப்போ நீங்கள் என்ன ஏதோ ஒரு பெரிய இடத்துக்கு கூட்டி போறேன்னு சொல்லி இந்த கோமரங்கடவெலைக்கு என்னை கூட்டி வந்திருக்கிறீங்க.
இன்னும் இங்கனைக்கிருந்து ஆ இங்கனைக்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா கிராமத்துக்கு?
ரெண்டு கிலோமீட்டர் வருமா இது? ஒரு எஸ், ஒரு ரெண்டு கிலோமீட்டர்.
ஓ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ஏன்னா இன்னும் ரெண்டு கிலோமீட்டரில் நாங்கள் அங்கே போய் சேர்ந்துருவோம்.
ம், ஊர் ஊருக்கு வந்துட்டோம். எனக்கு இந்த வழிபாடு கொஞ்சம் தெரிஞ்சதால நாங்கள் எங்கே போகிறோம்ன்றதை நான் அறிஞ்சு கொண்டுட்டேன். இல்லாட்டி இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ கூட்டி போகிறாங்கன்னு இருந்தேன், ஒரு வேறு வழிபாட்டில் கூட்டி வந்துட்டாங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து மீட்டர் ஆகிட்டுது, நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு தான் போகிறோம்னு சொல்லி இப்போ நான் கேட்டேன், நாங்கள் கோமரங்கடை வலைக்கா போகிறோம்னு சொல்லி ஓமன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கிராமத்தை போயிட்டு பார்ப்போமா அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பக்கத்தில் வந்து நெல்லெல்லாம் காய போடுறாங்க, நெல் காய போட்டு அள்ளுறாங்க இந்த ஏரியாவில்.
சொல்லணுமன்றதுக்கா நெல் காய போடுறா அள்ளுறதுக்கு தான், வீசி விடுறதுக்கா?
நெல் காய போடுறாங்க. ரோ இந்த ரோட்டில் வந்து நெல் காய போடுறதுக்கான காரணம் என்ன?
ஆ
ரோட்டில் அதிகமான ஆட்கள் வந்து ரோட்டில் தான் நெல்லை காய போடுறாங்க. காரணம் என்ன?
ஆ
என்ன காரணம்?
ரோட்டில் வந்து சூடு அதிகமா?
ஏன் இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து வீட்டில் காய போட்டாலும் வேறு தரையில் காய போட்டாலும் வந்து சூடு சூடு தானே, எல்லா இடத்தையும் இருக்கிற சூடு தானே.
ஆ
தாரில் வந்து ஹீட் அதிகமாக தங்கி தேங்கி இருக்கிறதால அப்படியா?
ஓ அப்படித்தான் நினைக்கிறேன்.
அப்படித்தான் நானும் நினைக்கிறேன். நான் எவ்வளோ கஷ்டம் என்ன இந்த வெயிலுக்குள்ளால இந்த நெல்லை காய போட்டு அள்ளுறே.
வெயிலில் தான் காயப்படணும், மழை பெய்கிற டைமில் போடல.
இடைக்கிடைக்கு அடிச்சு விட்றீங்களா நீங்கள்? சரி
ஆ
சரி, இவங்க வந்து இந்த அங்கல்மார் வந்து வெயிலுக்குள்ளால நெல்லடி அள்ளிட்டு இருக்கிறாங்க. நான் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கக்குள்ள இவங்களுக்கும் கொடுக்கலாம்னு தோணுது. ஸோ அவங்களுக்கு போயிட்டு கொடுப்போம். இது சிங்களத்தில் சொல்லுங்க, தெரியாது. அங்கள் ஜூஸ்
බීම බොනවද? ආ බොන්න.
அவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இது அப்படி கொடுக்கோ.
ආ
அங்கள் சோடா welcome. ரெண்டு பேரும் புல்மடே.
ඇයි මේක මේ අර පාරටම දාන්නේ?
වේලා ගන්න.
වේල ගන්නනේ.
ඔව් ලේසි එක වේලා ගන්න.
ලේසියනේ වේල ගන්නනේ.
ඉස්සර නම් ටෙන්ට් එක වල වේලුවේ.
ඈ?
ඉස්සර ටෙන්ට් එක වල වේලුවේ.
ආහා.
දැන් අර මේක තාර පාර රත් වෙන හින්දා ඉක්මනට වේලෙනවා.
වේලනවනේ. ආහා හා. එතකොට වාහනේම අර බර වාහනේම යනකොට කේස් එකක් නැද්ද?
යනකොට පොඩි වෙන සයිඩ් වලට ඉඩ තියෙන එකට.
ඉඩ තියෙනවනේ. ඒ කොහොම අයින් වෙලා යනවනේ යනකොට.
අයින් කරලා යනවා කොහොමත් ඒක.
අයින් කරලා යනවනේ. හ්ම්.
ලොකු වාහනයක ඉඩ තියෙනවා තමයි.
කොහෙ ගිහිල්ලා දෙන්නේ? ඈ? කොහෙ ගිහිල්ලා දෙන්නේ? අපි පුල්මුඩේ ඉඳලා.
என்ன வெயில் என்ன?
පට්ට අවුවනේ. මේ දවස්වල තමයි පොඩ්ඩක් අවුව. මේ ගිය සතියේ වල මේ වැස්සනේ.
වැස්සයි දැන් මාසෙක වේලු වැස්සා.
ආ.
දැන් මේ අගෝස්තු මාසෙ පායලා තමයි.
ඔව්නේ. හරි හරි. Thank you.
Bye. இப்போ நாங்கள் வந்து அந்த கோமரங்கடவலை என்ற அந்த ஊருக்குள்ளே வந்து என்டர் ஆகிட்டோம். பாருங்க, போகிற முன்னுக்கே வந்து நிறைய பேர் வந்து நெல்லு காய போட்டுக்கிட்டு இருக்காங்க ரோட்டில். இதுதான் அந்த ஊரு. அந்த ஊர் சின்ன டவுன் ஒன்று இருக்குது, அதை காட்டுறோம் பாருங்க, junction ஒன்று.
Junction junction
இந்த ஊர் ஒரு சின்ன ஊராக இருந்தாலும் இந்த ஊர் மக்களுக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி சில விஷயங்கள். இந்த ஊரினுடைய டவுன் வந்து இதுதான். இது சின்ன ஒரு ஜங்ஷன் ஒன்று இருக்குது. நேராக போகிறது வந்து திருகோணமலை போகிற ரோட்டு. இங்கால இடது பக்கம் போகிற ரோட்டு வந்து புல்மோட்டைக்கு போகிற ரோட்டு, திரியாய் ஊடாக புல்மோட்டை போகிற ரோட்டு தான் இது.
ஒரு டவுன் வந்து இதுதான், சின்ன ஒரு டவுன். இது வந்து என்ன hospital, M O H office, சின்ன கடைகள், இந்த மாதிரி தான் இந்த ஊர் டவுன் வந்து இருக்குது.
M O H office.
பார்த்துக்கொள்ளுங்க. எனக்கு சின்ன தெரியாது, நீங்க ஹெல்ப் பண்ணுங்க.
இந்த ஊரில் சிங்கள மக்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. நான் இப்போ கடைக்கு போகிறேன்னு எனக்கு சிங்களம் தெரியாது, பட் ட்ரை பண்ணலாம்.
இது
டிப்பி டிப்பே எடுங்க, அது வேணாம், டிப்பி டிப்பே எடுங்க.
இது இது
எனக்கு சிங்களம் பேச தெரியாதனால இந்த மாதிரி சில சிச்சுவேஷன்களில் மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டம் எடுப்போம்னு சொல்லி கடைக்கு வந்தேன் நான். ஆனால் இங்கே நான் எதிர்பார்த்தது இல்லை. ஸோ டிபி டிபி எனக்கு பிடிக்கும். ஸோ அதனால் இப்போ டிபி டிபி நாங்கள் எடுத்துகிட்டு போகிற மூன்று பேருக்கும்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து அந்த கோமரங்கடவெல என்று சொல்கிற ஊரை சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து மறுபடியும் எங்களோட ஊருக்கு நாங்கள் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த ஊரில் வந்து பெருசான்றதுக்கு ஸ்பெஷல் எதுவும் இல்லை. ஸோ நார்மலான ஒரு காட்டு பகுதிக்குள்ளே இருக்கிற ஒரு ஊர் தான் இது. அந்த ஊரை நான் உங்களுக்கு காண்பிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
இல்லை, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தான் நானே வந்திருக்கேன் அந்த வீடியோவுக்கு.
ஓ,
கட்டாயம் அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சரியா? என்னோட ரசிகர்கள் கட்டாயம்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.